வணக்கம் நேயர்களே. இன்று முக்கியமாக இலங்கையில் ஜனாதிபதி ஆட்சி முறைமை தொடர்பாக பலதரப்பட்ட கருத்துக்கள் வெளியாக இருக்கின்றன. முக்கியமாக இந்த ஜனாதிபதி ஆட்சி முறைமையை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கின்றன. ரணில் விக்ரமசிங்க சூசகமாக ஜனாதிபதி ஆட்சி முறைமையை இல்லாமல் ஆக்க வேண்டும், பாராளுமன்றத்திற்கான அதிகாரம் கொடுக்க வேண்டும் என்ற விடயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் ஜனாதிபதி ஆட்சி முறைமையை எவ்வாறு இல்லாமல் ஆக்குவது, இந்த ஜனாதிபதி ஆட்சி முறைமையினுடைய பிரதிபலன்கள், அதனுடைய விளைவுகள் என்ன என்பது தொடர்பாக இன்று நாம் சில விஷயங்களை நாம் பார்ப்போம். 1977ஆம் ஆண்டு தேர்தலிலே ஐக்கிய தேசிய கட்சி பெற்ற மாபெரும் வெற்றி பாரிய சேதங்களை நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. ஒருபுறம் இன முரண்பாடு மோசமடையவும் இனங்களுக்கிடையே இந்த பகைமை வேர்விடவும் வழியமைத்தது. மறுபுறம் ஒரு சுயாதீனமான அரச நிர்வாகமும் நீதித்துறையும் சீரழிந்ததோடு ஒரு அநாகரிக, அது மட்டுமில்ல அராஜகமான அரசியல் தலை தூக்கி இருக்கிறது. இன்றும் இலங்கையில் அரசியல் கலாச்சாரத்தின் பகுதியாக உள்ள அதிகார துஷ்பிரயோகத்தின் ஆரம்பம் எங்கே என்று பார்த்தால் 1977ஆம் ஆண்டை தொடர்ந்த அடுத்த பத்தாண்டுகளிலே நிகழ்ந்த நினைவுகளை நாம் நிகழ்வுகளை காணலாம். ஜே ஆர் ஜெயவர்தன தனது சர்வாதிகார நடத்தையை இன முரண்பாடு என்ற துணி கொண்டு மறைக்க முற்பட்டார். தனது இயலாமைக்கு இன முரண்பாட்டை காரணம் காட்டினார். அதான் இங்கே முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் இனத்துவ துவேசத்திலே மூழ்கி போயிருந்த இடதுசாரிகள் உட்பட எதிர்க்கட்சிகள் இதை கவனிக்கவோ கண்டிக்கவோ இல்லை. அதனுடைய விளைவை நாம் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதனுடைய மோசமான பலன்களைத்தான் நாடு கொண்டிருக்கிறது. தனது இயலாமைக்கு இந்த இன முரண்பாட்டை காரணம் காட்டிய இந்த விடயம் தொடர்ச்சியாக எல்லா ஜனாதிபதிகளும் யாராக இருந்தாலும் சரி, அது பிரேமதாசவாக இருந்தாலும் சரி, அல்லது மஹிந்த ராஜபக்ஷவாக இருந்தாலும் சரி, டிபி விஜயதுங்கவாக இருந்தாலும் சரி, அல்லது ஜே ஆர் ஜெயவர்தன ஆரம்பித்து வைத்த இந்த விடயம் இப்பொழுது அவருடைய மருமகன் ரணில் விக்ரமசிங்க வரை தொடர்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். 1978ஆம் ஆண்டில் ஜே ஆர் ஜெயவர்தன கொண்ட அரசியல் யாப்பு அவர் 1977இல் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றும் முன்னமே திட்டமிடப்பட்டது என்பதை பலர் சொல்லியிருக்கின்றார்கள். அவ்வாறுதான் அவர் தன்னுடைய திட்டமிடலை செய்திருக்கின்றார் என்பதுதான் முக்கியமான விஷயம். அந்த யாப்பின் பிரதான நோக்கங்களிலே ஒன்று தன்னுடைய ஆட்சி கவிழாமல் தவிர்ப்பதற்கான அனைத்து சட்ட ஏற்பாடுகளையும் செய்வது, மாவட்ட அடிப்படையிலே விகிதாசார பிரதிநிதித்துவ அடிப்படையில் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை அறிமுகப்படுத்துவதன் மூலம் இனி எப்போதும் ஒரு கட்சி 3/2 பெரும்பான்மையுடன் ஆட்சிக்கு வந்து புதிய அரசியல் யாப்பொன்றை புனையும் வாய்ப்பை ஏறத்தாழ இல்லாமல் செய்யும் நோக்கம் உடையது. அதுக்கு பிறகு இந்த நிலைமை தொடர்ந்து தான் இருக்கிறது. அவ்வாறே கட்சி தாவலுக்கு எதிரான அரசியல் யாப்பு பகுதிகள் ஆளும் கட்சி உறுப்பினர்கள் எதிர்கட்சிக்கு தாவி ஆட்சியை கவிழ்க்கும் வாய்ப்பை மறுக்கும் நோக்கத்தை அது கொண்டது. இந்த விஷயங்களில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்றே நாம் சொல்ல வேண்டும். யார்? ஜே ஆர் ஜெயவர்தன. இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கவும் அந்த விஷயத்தை யோசித்துக் கொண்டிருக்கிறார். ஜிஆருடைய பதவி காலத்திலே 12 சட்ட திருத்தங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதன் மூலம் அரசியல் யாப்பு கேலிக்குரியதாகவும் அதிகாரத்தை நிறுவும் கருவியாகவும் மாறியது. குறிப்பாக ஒரு 3 இந்த விடயங்களை யாப்பின் பகுதியாக்கிய விடயங்களை நாம் இங்கே பார்க்கலாம். அவருக்கு எதிர்கட்சியிலிருந்து ஆளும் கட்சிக்கு வருவோரை ஏற்க ஒரே வழி தேவைப்பட்டது ஜே ஆர் ஜெயவர்தனாவுக்கு. எனவே இந்த யாப்பு திருத்தம் ஒருவரின் கட்சி தாவலை ஒரு பாராளுமன்ற பெரும்பான்மை அங்கீகரித்தால் கட்சி தாவல் செல்லுபடியாகும் என்றும் அவர் தொடர்ந்தும் பதவி வகிக்கலாம் என்றும் ஜே ஆர் ஜெயவர்தனா அந்த யாப்பை திருத்தினார். இதன் மூலம் எதிர்கட்சியிலிருந்து தமிழர் விடுதலை கூட்டணியின் மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் செல்லையா ராஜதுரை ஆளுங்கட்சிக்கு போய் அமைச்சரானார். வேறு சிலரும் இவ்வாறு ஆளும் தரப்புக்கு தாவினார்கள். ஆளும் தரப்புக்கு வரலாம், எதிர் தரப்புக்கு போக முடியாது. அடுத்த விஷயம், ஜனாதிபதி தேர்தலை அதற்குரிய 6 வருட தவணை முடியும் முன்பு 4 ஆண்டுகளின் பின்னர் எப்பொழுதும் நடத்தலாம் என்று அறிவித்தது. இதன் மூலம் ஒரு ஜனாதிபதி தனது செல்வாக்கு சரிய முன்னரே தேர்தலை நடாத்த இது வழி செய்தது. இதையே சந்திரிகாவும் மஹிந்தவும் பின்னர் பயன்படுத்தினார்கள். அடுத்த திருத்தம் முதலாவது பாராளுமன்றத்தின் ஆயுட்கால நீடிப்பை இயலுமாக்கியது. இது ஒரு ஜனநாயக விரோத நடவடிக்கையாகும். தேர்தலுக்கு போனால் அதே 6ல் 5 பெரும்பான்மையை பெற இயலாது என்பதை தெரிந்த ஜே ஆர் ஜெயவர்தனம் இந்த திருத்தத்தின் மூலம் பாராளுமன்றத்தின் காலத்தை நீடித்தார். யாப்பு திருத்தங்களுக்கு வெளியேயும் அவர் தனது பதவியை காக்க அயராது போராட வேண்டியிருந்தது. ஏனெனில் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் தான் வெற்றி பெறுவது பற்றிய ஐயங்கள் அவருக்கு இருந்தன. மக்களின் செல்வாக்கு பெற்ற தலைவராக அவர் இருக்கவில்லை. எனவே தனது பிரதான போட்டியாளரை களத்திலிருந்து அகற்ற வேண்டிய தேவை ஜே ஆர் ஜெயவர்தனாவுக்கு இருந்தது. எனவே அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு சவாலாக அமையக்கூடிய ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவின் அரசியல் உரிமைகளை 7 ஆண்டு காலத்திற்கு மறுத்து அவருடைய பாராளுமன்ற பதவியை பறிப்பதற்கு ஜே ஆர் ஜெயவர்தனம் ஒரு ஆணைக்குழுவை நியமித்து தனது பழிவாங்கலை நடத்தினார். இதெல்லாம் நினைவுபடுத்தப்பட வேண்டிய முக்கியமான விஷயங்கள். இந்த ஆணைக்குழுக்கள் மேலிருந்த நம்பிக்கையை இது சிதைத்தது. இப்போதும் ஒரு அரசியல் நாடகமாகவே இந்த ஆணைக்குழுக்கள் இயங்குகின்றன. இதற்கான முன்னோடி ஜேஆரின் இந்த ஆணைக்குழுவாகும்.
1982 ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி உறுதி என்று போட்டியிட்ட ஜேஆரால் 52.9% வாக்குகளை மட்டுமே பெற முடிந்தது. எதிரணி பலவீனமானதாயும் சிதறுண்டதாகவும் இருந்த நிலையிலும் கூட பெருவெற்றியை அவரால் பெற்றுக்கொள்ள இயலவில்லை. நீதித்துறையையும் தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க ஜே ஆர் ஜெயவர்தன விரும்பினார். இங்கு ஒரு உதாரணத்தை காட்டுவது பொருத்தமாகும். ரத்னபுரி மாவட்டத்தில் கலவான தொகுதிக்கு நடைபெற்ற தேர்தல் செல்லாது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. 1981 நடந்த இடைத்தேர்தலில் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சரத் முத்தெட்டுகோமா வென்றார். அத்தோல்வியை ஜீரணிக்க இயலாத ஜெயவர்தன அரசியல் யாப்பை மாற்றி இந்த கலாவன தொகுதிக்கு 2 பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்க முயன்றார். அதன்படி தேர்தல் செல்லுபடியாகாததால் பதவி இழந்த ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினரான பிலாபிட்டியவும் சரத் முத்தெட்டுகோமாவும் ஒரே ஆசனத்திற்கான 2 உறுப்பினர்களையும் வைத்திருப்பதற்கான சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார். உயர் நீதிமன்றம் அந்த சட்ட திருத்தத்தை நிறைவேற்ற பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை என்று தீர்த்ததால் அந்த முயற்சி கைவிடப்பட்டது. இது உயர் நீதிமன்றமே ஜெயவர்தனாவுக்கு தடையாக அமையக்கூடிய ஒரே நிறுவனமாக, ஒரே அமைப்பாக இருந்தது என்பதை காட்டியது. சுதந்திர இலங்கையில் சுயாதீனமான அரசியல் தலையீடுகள் என்று இயங்கி வந்த ஒரே ஒரு நிறுவனம் நீதித்துறை மட்டும்தான். நீதித்துறை நியமனங்கள் ஒழுங்குமுறைப்படையும் பதவி உயர்வுகள் மூப்பின் அடிப்படையிலும் இடம்பெற்றன. 1977 ஜே ஆர் ஜெயவர்தன இந்த நடைமுறைகளை புறந்தள்ளி தனக்கு நெருக்கமான நெவில் சமரகோனை பிரதம நீதியரசராக நியமித்தார். இதுவே நீதிபதிகள் நியமனத்தில் ஒழுங்குகளை மீறி அரசியல் முன்னிலைக்கு வந்த முதல் நிகழ்வாகும். இதுவே நீதித்துறையின் சரிவின் தொடக்க புள்ளி என்றும் சொல்லலாம். 1978 யாப்பு ஜனாதிபதியை எந்தவித நீதி விசாரணைக்கும் அப்பாற்பட்டவராக்கியது. நீதிபதிகளுக்கு இருந்த சட்ட பாதுகாப்பை அது நீக்கியது. ஆனால் இதை பிரதம நீதியரசரான நெவில் சமரகோன் கண்டுகொள்ளவில்லை. புதிய யாப்பை நிறைவேற்றியவுடன் ஜே ஆர் ஜெயவர்தன செய்த முதல் காரியங்களில் ஒன்று உயர் நீதிபதிகளாக இருந்த 12 பேரையும் பதவி விலக்கினார். அதில் 5 பேரை மட்டும் மீள நியமித்தார். அந்த நியமனமும் மூப்பின் அடிப்படையிலானதல்ல. 1984 நெவில் சமரகோனுடன் முரண்பாடு ஏற்பட்ட நிலையில் அவரை பதவி விலக்க சட்டம் இயற்ற ஜே ஆர் ஜெயவர்தன முடிவெடுத்திருந்த நிலையிலே அவமானத்தை தவிர்க்க நெவில் சமரகோன் தானாகவே பதவி விலகினார். அதேவேளை சிறிமாவை தண்டித்த ஆணைக்குழுவின் நீதிபதிகளுக்கு அவர்களுக்குரிய சன்மானங்கள் வழங்கப்பட்டன. அவ்வாறே சர்வானந்தா புதிய பிரதம நீதியரசராக நியமிக்கப்பட்டார். ஓய்வுக்கு பிறகு அவர் கொழும்பு மாகாண ஆளுநராகவும் அவருக்கு பதவி வழங்கப்பட்டது. ஆகவே இந்த சன்மானங்கள் வழங்கப்பட்டன. 1978 ஜனவரியில் தொழில் உறவு சட்டம் என்ற பெயரில் மிகவும் மோசமான தொழிலாளர்களின் உரிமைகளை மறுக்கின்ற சட்டமூலத்தை ஜே ஆர் ஜெயவர்தன அறிமுகப்படுத்தினார். இதன் தொடர்ச்சியாக 1979 அத்தியாவசிய பொதுச் சேவைகள் சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதன் மூலம் அரசாங்க ஊழியர்களின் வேலைநிறுத்த உரிமை இல்லாமல் செய்யப்பட்டது. வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோர் அபராதம், சிறை மற்றும் சொத்து பறிமுதல் ஆகிய தண்டனைகளுக்கு உட்படலாம் என்பதை விட அவர்கள் உயர் தொழில் புரிவோர் ஆயின் அவர்களுடைய தொழில் தகமையை நீக்கவும் அந்த சட்டம் இடம் கொடுத்தது. இதன் மூலம் தொழிற்சங்க இயக்கங்களை முடக்கும் பணிகளும் முன்னெடுக்கப்பட்டன. 1979-80 காலப்பகுதியில் தீவிரமடைந்த பொருளாதார நெருக்கடியின் விளைவால் 1980 மே மாதம் தொழிற்சங்கங்களின் குழு எடுத்த முடிவின்படி ஜூன் 5ஆம் தேதி ஒரு வெகுசன மறியல் போராட்டமும் அரை நாள் வேலைநிறுத்த போராட்டமும் நடந்தது. இதன் பொழுது ஜிஆரின் உத்தரவின் பேரில் குண்டர்கள் வன்முறையில் ஈடுபட்டார்கள். டி சோமபால என்ற ஒரு தொழிற்சங்கவாதி கொலையுண்டார், மரணமடைந்தார், படுகொலை செய்யப்பட்டார். ஜூலை 18ஆம் தேதி ஒரு பொது வேலைநிறுத்தம் அறிவிக்கப்பட்டது. அரசாங்கம் ஜூலை 16ஆம் தேதி அவசரகால சட்டத்தை பிறப்பித்து ஏறத்தாழ அனைத்து தொழில்களையும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவித்தது. அத்துடன் அவசரகால சட்டத்தின் கீழ் வேலைநிறுத்தம் பற்றிய கடும் பத்திரிகை தணிக்கையும் விதிக்கப்பட்டது. இலங்கையின் ஜனநாயகம் முழுமையான சர்வாதிகாரமாக மாறியது இந்த தருணங்களில் தான். எனவே இந்த சர்வாதிகார ஜனாதிபதி ஆட்சி முறைமையினுடைய தொடக்க புள்ளி ஜே ஆர் ஜெயவர்தனாவில் இருந்து வருகிறது. அப்பொழுது எங்களுக்கு சிறிய வயது, இவர் குடமா விளக்கா என்று சொல்லி மக்களிடம் ஆணை கேட்டார். இப்பொழுது ரணில் விக்ரமசிங்க அதனை தொடர்வாரா என்ற கேள்வியும் எழுகிறது. பொறுத்திருந்துதான் நாம் பார்ப்போம்.